அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
தேவனுக்காக காத்திருக்கும் கலையை பற்றி இப்போது நாம் பேசப் போகிறோம். அது உங்களுக்கு வியப்பாக இருக்கிறதா? தேவனுக்காக பொறுமையோடு காத்திருக்கும் கலையை பற்றி நாம் பேசப்போகிறோம். எந்த ஒரு விவகாரத்தையும் நாம் முடிவு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் ஏற்கனவே நம்மிடம் உள்ள பிரச்சனையை விட அது மோசமாகிவிடும். ஆமென். அதை நீங்கள் செய்வதானால் அதற்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு செயல் உள்ளது. ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தில் பொறுமையோடு இருங்கள். அப்பொழுதுதான் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை அணுகாது. தேவன் நமக்கு வல்லமை தந்துள்ளார். நமது உள் மனதில் வல்லமை உள்ளது. ஆனால் நாம் எல்லோரும் அதை வெளிப்படுத்த விரும்புகிறோம். அதாவது நலிவுற்ற ஒருவருக்காக நாம் ஜெபிக்கிறோம், அவர்கள் குணமாவதை காண்கிறோம். உங்களில் சிலருக்கு உங்களிடம் ஒரு தேர்வு உள்ளது தெரியாது. வேதம் சொல்கிறது, விசுவாசம் உள்ளவர் நலிந்தவர் மீது கரங்களை வைத்தால் அவர்கள் நலம் பெறுவார்கள். இன்று நான் வார்த்தையை போதிக்கும் இந்த வேளையில் அதற்காக ஜெபித்துள்ளேன். அதனால் உடல் ரீதியாக நலிவுற்றவர்கள் நலம் பெறுவார்கள். ஏனென்றால் வார்த்தையின் வல்லமை மக்களுக்கு சுகமளிக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். வேதம் சங்கீதத்தில் சொல்கிறது, அவர் தமது வார்த்தையை அனுப்பி சுகமளிக்கிறார், அவர்களை குழியிலிருந்து விடுவிக்கிறார், அழிவிலிருந்து மீட்கிறார். எனவே எதற்காகவும் நான் போதிப்பேன். அதில் வார்த்தை நிலைத்திருக்கும், அதன் வல்லமை விடுதலையை வழங்கும், சுகமளிக்கும், மக்களுக்கும் முன்னேற்றத்தை தரும். அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இங்குள்ள யாராவது வார்த்தையை போதிக்கப்படுவதன் மூலம் உடல் ரீதியாக நீங்கள் சுகம் பெறலாம் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? டெலிவிஷனை பார்ப்பவர்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இங்கு அமர்ந்தபடி குழப்பமடையாதீர்கள். வார்த்தையில் வல்லமை உள்ளது. உண்மையில் அந்த வார்த்தையே இயேசு. அவரது நாமத்தில் வந்துள்ளோம் என்று சொல்லுங்கள். வார்த்தை போதிக்கப்படும் போது அந்த உணர்வுகளை நீங்கள் பெறலாம். அது உங்களை விடுவிக்கும். அதில் விடுதலை அளிக்கும் வல்லமை உள்ளது. அது ஏன் தெரியுமா? நாம் விசுவாசிப்பதைத்தான் பெறுகிறோம். தனிப்பட்ட முறையில் அது எனக்கு மிகவும் முக்கியமானது. அதன் மூலமாக என்னுடைய வாழ்வில் வல்லமை நிரப்பப்படுகிறது. ஏனென்றால் வெளிப்படையாக நான் செய்வதன் மூலம் நல்ல கனியை வழங்க விரும்புகிறேன். நீங்கள் அதிகபட்சமாக எல்லா உதவியும் பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மக்களின் வாழ்வில் வார்த்தையை கேட்பதன் மூலம் நல்ல விஷயங்கள் பலவிதமானது நடைபெறுகிறது என்று நான் அறிகிறேன். எனவே என் வாழ்வில் பரிசுத்த ஆவி தேவையான அளவு கிரியை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதன் மூலமாக நல்ல குணங்கள் அனைத்தும் எனக்குள் வளர்கிறது. அது என் வாழ்வில் மேம்பட்டு நிகழ வேண்டும் என்று விரும்புகிறேன்.
இதை பற்றிய அநேக விஷயங்களை நாம் பேசியுள்ளோம். கடந்த இரவு கூட நாம் இதை பற்றி பேசினோம். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆவியில் நலிவாக உள்ளார்கள். அதுதான் வல்லமையின் நிலைப்பாடு. நாம் பணிவோடு இருக்க வேண்டும். மற்றவர்களை விட நாம் மேலானவர்கள் என்று நினைக்கக்கூடாது. அதுதான் வல்லமையின் ஒரு நிலைப்பாடு என்பதை நீங்கள் அறிவீர்களா? நீங்கள் பணிவான குணத்தோடு இருந்தால், உங்களை பற்றி உயர்வாக நினைக்காமல் இருந்தால், பிறரை எப்போதும் நீங்கள் அருமையாக நினைப்பீர்கள். உங்களை விட பிறர் சுறுசுறுப்பானவர் என்று நினைக்காதீர்கள். அழகானவர்கள் என்றும் மேன்மையானவர்கள் என்றும் நினைக்காதீர்கள். நாம் எல்லோருமே கிறிஸ்துவில் ஒன்றுதான். உண்மையிலேயே அது வல்லமையின் ஒரு நிலைப்பாடு. ஏனென்றால் அது இந்த உலகம் பலவீனம் என்று அழைக்கும். ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் கேட்கும் விஷயங்கள் எல்லாமே இந்த உலகில் நாம் போதிக்கப்பட்டதற்கு எதிராக இருக்கும். இயேசு தன் வாழ்வில் எல்லாவற்றிலும் சிறிது வேறுபட்டிருந்தார் என்பது உங்களில் எவ்வளவு பேருக்கு தெரியும்? அவர் வந்தபோது பல விஷயங்களை மாற்றினார். உள்ளபடியே இயேசு அப்போஸ்தலர்களை விட்டு விலகிய பிறகு அவரது சீஷர்கள் இந்த உலகை முழுவதுமாக மாற்றினார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் இந்த உலகை மாற்றியமைக்கும் ஒரு பெண்ணாக இருக்கவே நான் விரும்புகின்றேன். தேவன் பயன்படுத்தும் ஒருவராகவே இருக்க நான் விரும்புகிறேன். நான் வியக்கத்தக்க செயல்களை செய்வேன். இதற்கு முன்னால் வேறு யாரும் செய்யாதவற்றை எல்லாம் நான் செய்வேன். அது ஏன் தெரியுமா? பிறர் சொல்லும்படியாக நான் என்னை குறைத்துக் கொள்ள மாட்டேன். அவர்கள் சொல்வார்கள், அது வேறு ஒருவருக்கு கிடைத்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும் என்று. ஆனால் அது நானாக இருக்க மாட்டேன். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். பிறருக்கு உள்ள அதே வாய்ப்பு உறுதியாக உங்களுக்கும் உள்ளது. நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள், நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்கள் என்பதை பொறுத்து அது இருக்கும். நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்கள், நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பொறுத்து அது இருக்கும். சில மக்களிடமிருந்து நான் மாறுபடுகிறேன். அவர்கள் எப்போதும் தேவனுடனான தொடர்பை எதிர்பார்ப்பார்கள். சில பாவிகளின் எழுதப்பட்ட ஜெபத்தை ஜெபிப்பார்கள். பிறகு அவர்கள் திரும்பி செல்வார்கள். தாங்கள் எப்போதும் வாழ்வது போல் வாழ்வார்கள். கிறிஸ்துவுக்கான ஒரு புதிய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அது நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. அப்படி வாழ்வதற்கான வல்லமை நம்மிடம் உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு உலகில் நாம் இருக்க வேண்டும். இன்று காலையில் நாம் பேசினோம், ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு உலகில் நாம் நிச்சயமாக இருக்கக்கூடாது. பல ஆண்டுகளுக்கு முன்னால் அதை நான் பார்த்தபோது அது எனக்கு விசித்திரமான ஒன்றாக இருந்தது. அது அடிப்படையாக சொல்கிறது, துக்கப்படுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். இந்த உலகில் துக்கப்படுகிறவர்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவார்கள்? ஏனென்றால் அவர்கள் துக்கப்படுவது ஏதோ ஒரு பிரச்சனைக்காக இருக்கும், அல்லது புண்பட்ட ஒரு விஷயத்திற்காக இருக்கும், அல்லது வாழ்வில் அடைந்த ஒரு பெரிய இழப்பிற்காக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கும் சில மக்கள் இப்போது துக்கத்தோடு இருப்பார்கள் என்று நம்புகிறேன். அவர்கள் ஏதாவது இழந்திருப்பார்கள், வேலையை இழந்திருப்பார்கள், காதலை இழந்திருப்பார்கள், ஒரு தொடர்பை இழந்திருப்பார்கள், தாங்கள் மிகவும் அக்கறை காட்டிய ஒரு நண்பரை இழந்திருப்பார்கள். அந்த தொடர்புகளை இழந்துவிட்டால் அவர்கள் பேசுவதெல்லாம் இரக்கமற்ற முறையில் இருக்கும். ஒரு பொருளை நீங்கள் இழந்துவிட்டால் அது உங்களுக்கு பெரிதாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு வேலையில் நீண்ட காலம் இருந்திருக்கலாம். ஓய்வு பெறும்போது நிறைய பணம் முதலீடு செய்திருக்கலாம். திடீரென்று உங்கள் வேலை பறிப்போயிருக்கலாம். ஏராளமான விஷயங்களை நம் வாழ்க்கையில் நாம் இழக்கக்கூடும். பல வழிகளில் நாம் புண்பட்டிருக்கக்கூடும். உண்மையிலேயே வேதம் சொல்கிறது, நாம் புண்பட்டிருந்தால் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஏனென்றால் நமக்கு ஆறுதல் கிடைக்கும்.
இன்று நான் ஒரு வியப்பான விஷயத்தை பேச விரும்புகிறேன். அது ஒரு பெரிய அளவிலான வியப்பு. அதுதான் தேவனின் ஆறுதல். எனவே ஒரு பிரச்சனையோடு இருப்பது ஒரு வகையில் அருமையானது. அதனால் நமக்கு அவரின் ஆறுதல் கிடைக்கும் என்பது உண்மை. இந்த உலகில் உங்களைப் போல பிரச்சனை உள்ள மக்களை நினைத்து பாருங்கள். அது மேலும் மோசமாக இருக்கலாம். அவர்களுக்கு ஆறுதல் இருக்காது. ஏனென்றால் அதை எங்கே பெறுவதென்று அவர்களுக்கு தெரியாது. அவர்களால் செய்ய முடிவதெல்லாம் புண்படுதல், புண்படுதல். நீங்கள் துக்கப்படும் போது ஆறுதல் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களது உரிமை. உங்களுக்கும் எனக்கும் அந்த உரிமை உள்ளது. உண்மையிலேயே அந்த ஒரு விசுவாசமானது தேவனின் வார்த்தையில் நிகழக்கூடியது. அது ஆசையை பிரதிபலிக்கும், ஆனால் அது உண்மையானது. அதை நான் உள்ளபடியே விசுவாசிக்கிறேன். காரணம், என் வாழ்வில் பிரச்சனை இருந்தது, வேதனை இருந்தது. அதன் மூலம் எனக்கு அதிகமான நன்மைகளே கிடைத்தது. அது நமக்கு பைத்தியக்காரத்தனமாக தெரியும். நான் புண்பட்டேன், ஆனால் அதன் மூலம் எனக்கு நல்லது நடக்கும். நான் புண்பட்டாலும் அதிலிருந்து விடுபட்டு விடுவேன். உள்ளபடியே அது ஆழமாக இருக்கும். நமக்கு இருந்த பிரச்சனை விலகும். நாம் ஒரு உயர்வான, மேலான, மிகவும் வல்லமை உள்ள ஒரு நபராக இருப்போம். இயேசு கிறிஸ்துவின் ஒரு விசுவாசியாக நான் இருப்பதால் உண்மையிலேயே எனக்கு மகத்தான பலன்களும் வாழ்வும் கிடைத்தது. எனவே இனி எனக்கு பிரச்சனை இருக்காது, அது தெரிந்துவிட்டது என்று சொல்வேன். அதற்காக இனி எதுவும் செய்ய மாட்டேன். என்ன ஒரு குழப்பம்! அவற்றின் முடிவில் நான் உள்ளேன். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், ஒரு பிரச்சனையோடு இந்த உலகில் இருப்பது மிகவும் நல்லது. அதனால் புதியதை தொடங்கலாம். ஒன்றை புதிதாக தொடங்கும் இடத்தை நீங்கள் அறியலாம். அதன் உண்மையான அர்த்தம் என்ன? துக்கப்பட்டால் ஆசீர்வதிக்கப்படலாம். அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். நான் புண்பட்டேன், அதிலிருந்து நான் மீண்டு வந்தேன். இங்கு உள்ளவர்களில் யாராவது அப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கிறார்களா? உண்மையிலேயே நான் புண்பட்டேன், அதாவது மிகவும் மோசமாக புண்பட்டேன். அது என்னால் தாங்க முடியவில்லை. அது ஏன் தெரியுமா? இன்று நான் ஒரு முடிவு செய்துள்ளேன். அதிலிருந்து என்னால் மீள முடியும். அதிலிருந்து நான் மீண்டு வருவேன். இது என்னுடைய முடிவு அல்ல. நான் சொல்வது இந்த உலகிற்கு கேட்கிறதா? நான் அதிலிருந்து மீண்டு வருவேன். இதை ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறேன். இன்று காலை இது என் இதயத்தில் வந்தது. இப்போது அதை பற்றி சொல்கிறேன். ஒரு பெண்ணை ஒரு காஃபி ஷாப்பில் சந்தித்தேன். டிவியில் பார்த்ததை வைத்து என்னை அடையாளம் தெரிந்து கொண்டாள். என்னிடம் அவள் வாழ்க்கையின் குழப்பத்தை பற்றி அவள் சொன்னாள். உங்களிடம் சொல்கிறேன், என் வாழ்க்கை என்னை பஸ்ஸுக்கடியில் தள்ளிவிட்டது என்றாள். நான் சொன்னேன், எனக்கும் அதுதான் நேர்ந்தது. ஆனால் நான் பஸ்ஸை டிரைவ் செய்ய முடிவு செய்தேன். ஆனால் நான் சொன்னதை அவள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. தனது வாழ்க்கையின் இதர பகுதியை அவள் பஸ்ஸுக்கடியில் கழிக்கப் போகிறாள். அதை எல்லோரிடமும் அவள் சொல்லப் போகிறாள். அவள் தன்னை நினைத்து மிக வருந்தினாள். ஏனென்றால் அவள் பஸ்ஸுக்கடியில் இருக்கின்றாள். ஆனாலும் அவள் அந்த பஸ்ஸுக்கு அடியிலிருந்து வெளியேற சிறிதும் முயற்சிக்கவில்லை. மாறாக அவள் டிரைவர் சீட்டில் அமர்ந்து அதை சுற்றிலும் ஓட்டியபடி பஸ்ஸுக்கடியில் புண்பட்டு கிடக்கும் வேறு சில மக்களையும் பிக்கப் செய்து இருக்கலாம்.
நாம் அடிக்கடி கேட்கிறோம், எதனால் மோசமான விஷயங்கள் நல்லவர்களுக்கு நிகழ்கிறது என்று. அது ஏன் தெரியுமா? அது ஒரு தவறான கேள்வி. நீங்கள் எப்போது ஒரு தவறான கேள்வியை கேட்டாலும் அதற்கு விடை கிடைக்காது. நல்லவர்களுக்கு மோசமான விஷயங்கள் நிகழும்போது என்ன நடக்கிறது என்று கேட்க வேண்டும். நல்ல மனிதர்களுக்கு மோசமானவை நிகழும்போது என்ன நடக்கிறது? ஒருவர் ஒரு புத்தகம் எழுதினார். மன்னிக்கவும், அதை எழுதியவர் பெயர் என் நினைவில் இல்லை. வாழ்க்கை கடினமாகும் போது கடினமானவையே நிகழ்கிறது. அதற்காக எந்த ஒரு காரணத்தையும் நம்மால் சொல்ல முடியாது. இந்த ஒரு குணம் உங்களுக்கு தேவை. நான் அதிலிருந்து மீள்வேன். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நான் செய்த எல்லா காரியங்களும் நான் புறப்பட்ட இடத்திலிருந்து இங்கு என்னை அழைத்து வந்துள்ளது. இடையில் அநேக விஷயங்கள் நடந்துள்ளன. அதில் முதன்மையான ஒரு விஷயம் என்னவென்றால், எதையும் நான் கைவிடவில்லை. எனவே இன்று நீங்கள் எப்படி இருந்தாலும், உங்கள் வாழ்வில் என்ன நடந்தாலும், நீங்கள் இந்த இடத்தில் இருந்தாலும், இதை டிவியில் பார்த்தாலும், சில ஒலிப்பதிவு நாடாக்களை கேட்டாலும், அவை எல்லாமே ஒரு பிரச்சனை அல்ல. அது எவ்வளவு முறை நடந்திருந்தாலும், எவ்வளவு கடினமாக இருந்தாலும், இப்பொழுதே நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள், எதையும் நான் கைவிட மாட்டேன் என்று. நான் மீண்டும் வருவேன், எதையும் சமாளிப்பேன். அது மட்டுமல்ல, இதன் மூலமாக எனக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஏனென்றால் தேவன் பொய் சொல்லும் ஒரு நபர் அல்ல. தம்மை நேசிப்பவர்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்ல விதமாக கிரியை செய்யும் என்று அவர் வார்த்தை சொல்கிறது. நாம் எல்லோருமே காரணத்தோடு தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நமது வாழ்க்கை முன்னேற்றமாக உள்ளது, ஆனால் அது பின்னோக்கி செல்வதாக நாம் நினைக்கிறோம். எனவே சில விஷயங்கள் நம்மை கடந்து செல்லும் போது, இது எனக்கு புரியவில்லை, இது என்னை புண்படுத்துகிறது, இது மிகவும் மோசமானது, இது கொடுமையானது என்று நினைக்கிறோம். நீங்களும் என்னை போன்றவர்கள் என்று அறிவேன். இந்த சாலையில் பல வருடங்களாக பயணித்துள்ளீர்கள். கடந்த காலத்தை இப்போது நீங்கள் நினைக்கலாம், ஓ my cash, அதை நான் இழந்துவிட்டேன், அது மிகவும் கொடுமையான ஒரு விஷயம், அதை நான் உணர்கிறேன். இப்போது அந்த தொடர்பு தேவனிடமிருந்து என்னை விலக்கியுள்ளது. ஆனால் அந்த தொடர்பை நான் இழந்தது என் வாழ்வில் மிகவும் மோசமானது. பல ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஏற்பட்ட சில நிகழ்ச்சிகளை பற்றி இப்போது நான் சொல்லப் போகிறேன். அதில் சில விஷயங்களை முதலில் பார்ப்போம். நல்ல மனிதர்களுக்கு மோசமான விஷயங்கள் நிகழும்போது என்ன நடக்கிறது? அவர்கள் ஆவியில் வளர்கிறார்கள். அது ஏனென்று தெரியுமா? நாம் ஆவியில் வளர்வது நமக்கு ஏற்படும் ஒரு மகத்தான விஷயமாகும். அவர்கள் மீள்வார்கள், வெறுப்பில்லாமல் மேன்மை பெறுவார்கள். இந்த உலகில் வெறுப்புள்ள மக்கள் அநேகம் பேர் உள்ளார்கள். அவர்கள் வருத்தத்தோடு தோளில் பாரத்தை சுமக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் விரும்பிய பாதையிலிருந்து அவர்கள் வாழ்வு விலகிவிட்டது. இன்று இங்கு வந்திருக்கும் சில மக்களும் அதே சமயம் இந்த டிவியை பார்க்கும் சில மக்களும் அருமையானபடி வாழ்வார்கள். ஆனால் அநேக மக்கள் தங்கள் வாழ்வில் துயரத்தை அனுபவிப்பார்கள். இங்குள்ள சிலரது வாழ்வும் நீண்ட காலமாக ஒரு இரவு பயங்கரம் போல இருக்கக்கூடும்.
அந்த விரக்தியில் யாரும் இருக்கக்கூடாது. அதிலிருந்து மீள்வோம் என்று ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். நான் பரிந்துரைக்கும் ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்கிறேன். எதையும் கணக்கில் வைக்காதீர்கள். பிற மக்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அது ஏன் சிலரின் வாழ்வு நன்றாக உள்ளது, அது ஏன் எனக்கு இல்லை? அதற்கு பதில் சொல்ல முடியாது. அதற்கு தேவன் விடை சொல்வாரா என்பதும் எனக்கு தெரியாது. அவர் சில விஷயங்களை அறிவிப்பார். உங்களிடம் குறைந்தபட்சம் பொது அறிவு இருந்தால் உங்கள் வாழ்வில் பல கதவுகளை திறந்திருப்பீர்கள். இப்போது தேவனிடம் சரியாக இருக்க விரும்புவீர்கள். பிறகு அந்த கதவுகள் மூடப்படும், பல விஷயங்களும் மாறுபடும். சில நேரங்களில் இது ஏன் நடக்கிறது என்று நமக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை அது எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதை மாற்றக்கூடியவரை, அதன் மூலம் நல்லது செய்பவரை தெரிந்து கொள்வதை மட்டுமே நான் விரும்புகிறேன். ஆமென். தாங்கள் இழந்ததை பலர் எண்ண மாட்டார்கள், மீதமுள்ளதை மட்டுமே எண்ணுவார்கள். ஓரிடத்தில் அமர்ந்தபடி இது வேலை செய்யவில்லை, அது வேலை செய்யவில்லை என்று நினைப்பது மிகவும் ஆபத்தானது. இப்போது உங்கள் வாழ்வில் எவ்வளவு விஷயங்கள் மிக நன்றாக நடக்கின்றன, எவ்வளவு மகத்தான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உள்ளன. நீங்கள் நடப்பீர்களா, பேசுவீர்களா, கேட்பீர்களா, பார்ப்பீர்களா? தினமும் காலையில் நீங்கள் எழுந்ததும் உங்களில் எவ்வளவு பேர் ஒரு வீல் சேரில் பாத்ரூம் செல்ல பிறரோட உதவியை நாடாமல் இருக்கிறீர்கள்? சென்ற இரவு உங்கள் தலைக்கு மேல் ஒரு கூரை இருந்ததா? அல்லது இந்த நகரத்தில் நான் பார்க்கும் சில மனிதர்களைப் போல குளிர்காலத்தில் தெருவில் படுத்து உறங்க எவ்வளவு பேர் தயாராக இருக்கிறீர்கள்? அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு இருப்பதை மிக கொடுமையானதாக நான் நினைக்கிறேன். அதிலிருந்து விடுபட முடியும் என்றாலும் சிலர் அதை செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அவர்கள் ஏதோ ஒன்றை இழந்திருப்பார்கள். இருந்தாலும் நாம் அவர்கள் மீது கருணை காட்ட வேண்டும். குறைந்தபட்சம் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவனே, அவர்களை ஆசீர்வதியும், அவர்களுக்கு ஏதாவது செய்ய முடிந்தால் அதை செய்வீராக. தங்கள் வாழ்வில் நடைபெறும் துயரங்களிலிருந்து எப்படி விடுபடுவது என்று அறியாமல் பலர் மனமுடிந்து போய் இருக்கிறார்கள். நன்றாக இருக்கும் மனிதர்கள், நல்லவர்கள், தேவ மனிதர்கள் தங்களுக்கு துன்பம் வரும்போது அது என்ன பிரச்சனையானாலும் தேவனை அடிபணிகிறார்கள். தேவனை அடிபணிய அவர்கள் தயங்குவதில்லை. தாங்கள் உணரும்படி அதை செய்கிறார்கள். பிறகு அவர்கள் தேவனின் ஆறுதலை பெறுகிறார்கள். 2 கொரிந்தியர் 1 வசனம் 3-4. இந்த நாள் உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் ஒரு நல்ல நாளாகும். உங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு பரபரப்பாக இருக்கும், அதை அறிய மாட்டீர்கள், அதை நீங்கள் நம்ப மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். வசனம் 3 தொடங்குவோம். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமா இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நிமிடம் என் பேச்சை நிறுத்தி சொல்கிறேன். நீங்கள் புண்பட்டால், பயனில்லாத மக்களிடம் ஓடிச் சென்று பரிகாரம் கேட்டால் அதிலிருந்து மீள்வதற்கு அவர்கள் சில ஆறுதல்களை சொல்வார்கள்.
பிறர் உதவ முடியாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் உங்களுக்காக ஜெபிக்கும் ஒருவரை நாடுவது நல்லது. நீங்கள் சொல்வதை கேட்பவரோடு கூட இருப்பது நல்லது. சிலர் நமக்கு சொல்வது ஆறுதலாக இருக்கும். நீங்கள் புண்பட்டதற்கு வருந்துகிறேன், அது எனக்கு புரிகிறது. அவர்கள் அப்படி சொன்னாலும் அவர்களால் வலிமையான ஆறுதல் அளிக்க முடியாது. அதனால் நாம் எழுந்து நின்று சரியான திசையில் செல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் தேவனிடம் செல்லுங்கள், தொலைபேசியிடம் செல்லாதீர்கள். ராஜாங்கத்திடம் செல்லுங்கள். ஆனால் தங்கள் வாழ்வில் குழப்பத்தை தீர்க்க முடியாத மக்களிடம்தான் நாம் அடிக்கடி செல்வோம். அவர்களிடம் நமது பிரச்சனைக்கு என்ன செய்வதென்று கேட்போம். எனவே தேவன் ஒருவரே எல்லா ஆறுதல்களையும் நமக்கு தரக்கூடிய ஒரே ஆதாரம். ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இங்குள்ள மக்கள் அதை கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் நமக்கு பிரச்சனை வரும்போது நமது நண்பர்களிடம்தான் ஓடுகிறோம். நீங்கள் யார் மீதாவது வெறுப்போடு இருந்திருக்கிறீர்களா? ஏனென்றால் அவர்கள் உதவியை நீங்கள் நாடுவீர்கள், ஆனால் அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாது. இங்கே உள்ள யாராவது உங்கள் கணவர் மீது வெறுப்பாக இருந்திருக்கிறீர்களா? யாராவது ஒரு பெண் தன் கணவன் மீது வெறுப்பாக உள்ளாரா? ஏனென்றால் அவரிடம் நீங்கள் புண்பட்டது பற்றி சொல்லியிருப்பீர்கள், ஆனால் அது அவருக்கு புரிந்திருக்காது. நான் தேவிடம் சொன்னேன், நீங்கள் புரிந்து கொள்வதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த சூழ்நிலை இருப்பதாக உங்கள் திருமணத்தில் பாசாங்கு செய்தால் அது நன்றாக இருக்கும். இயற்கையாக நான் உண்மையாக தான் இருப்பேன், ஆனால் இதில் பாசாங்கு செய்வேன். என்னை இரக்கத்தோடு அவர் பார்த்து சொன்னால் இது எனக்கு புரியும். அதைத்தான் இப்போது அவர் செய்கிறார். ஆனால் அவர் உண்மையை சொல்லவில்லை. ஆனால் அது நன்றாக உள்ளது, எனக்கு உதவுகிறது. என் மக்களிடமிருந்து கிடைக்கும் ஆறுதலை விட என் நாயிடம் கிடைக்கும் ஆறுதல் மேலாக உள்ளது. உங்களை நேசிக்கும் நல்ல நாய் இருப்பதை அறிவீர்களா? அதன் மூலம் ஏதோ ஒன்று நடக்கும். அதன் மூலம் நிறைய முத்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிதானே? அப்படி நீங்கள் இருக்கலாம். ஆமென். எல்லா நேரமும் எரிச்சலோடு இருக்கும் யாரிடமாவது நீங்கள் செல்வீர்கள், ஆனால் உங்களுக்கு தேவையானதை அவர்கள் தரமாட்டார்கள். எனவே தேவனை நாடி நீங்கள் செல்வது சரிதானே? இப்போது தொடர்ந்து 4ஆம் வசனத்தை நாம் படித்து தெரிந்து கொள்ளலாம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். நல்ல வார்த்தை, அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். இதை நான் எல்லை வரை எடுத்து செல்ல முடியும். அதை என்னோடு விசுவாசிப்பீர்கள் என்று நம்புகிறேன். என்னுடைய வாழ்வில் சிலவற்றை நான் விசுவாசிக்கிறேன். தேவன் என்னை விடுவித்ததை இன்னும் வேகமாக செய்திருக்கலாம் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. எனவே ஆறுதல் பற்றி நான் போதிக்கும் மக்களிடம் அதை நான் முன்வைக்கிறேன். ஏனென்றால் நான் கடந்து வரும் பல விஷயங்களை பேசுகிறேன். அதை பிரசங்க புத்தகத்திலிருந்து நான் அறிவிக்க முடியாது. நான் அங்கிருந்தேன், அதை செய்தேன். நான் பேசுவதை அறிவேன். எனவே தேவன் விசுவாசமானவர் என்பதை நான் அறிவேன். எனவே தேவன் உங்களை பயன்படுத்த நினைத்தால் தைரியமாக சொல்லுங்கள், தேவனே என்னை பயன்படுத்துவீர் என்று. உங்களில் எவ்வளவு பேர் அப்படி ஜெபிக்கிறீர்கள்? தேவனே நீர் என்னை பயன்படுத்தும். அதை சிந்தித்து பாருங்கள். உங்களை அதில் முன்னிலைப்படுத்துங்கள். அது ஏன் தெரியுமா? நீங்கள் தேவனுக்காக பணியாற்ற விரும்பினால் உங்களுக்கு சில அனுபவம் தேவை. சொல்வது புரிகிறதா? உங்களுக்கு அனுபவம் இருந்தால்தான் தேவனுக்காக பணியாற்ற முடியும். அதற்காக ஒரு புத்தகத்தில் உள்ளதை சொன்னால் அது போதாது. உங்களுக்கு நல்ல அனுபவம் தேவை. வேதம் சொல்கிறது, தான் பட்ட துயரங்களின் மூலம் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிதலை அறிந்தார் என்று. அது எபிரேயர் 5 உள்ளது. எனவே கீழ்ப்படிதலை அறியாதவர்கள் எப்படி கீழ்ப்படிவார்கள்? அதன் அர்த்தம் என்னவென்றால் அவர் கீழ்ப்படிதலின் விலையை அறிந்தார். தேவனை பணிய என்ன விலையாகும் என்பதை அவர் முதலில் அறிந்தார். பிறகு அதற்கு தயாரானார். வேதம் சொல்கிறது, அவர் தன் அலுவலகத்திற்காக தலைமை மதகுருவாக இருப்பதற்காக தன்னை தயார்படுத்தினார். தனது அனுபவத்தின் மூலமாக அவர் அதை செய்தார். அது ஏன் என்று தெரியுமா? நான் உங்களுக்கு ஊழியம் செய்ய தகுதியானவள். ஏனென்றால் இங்கு இருப்பதற்கான அனைத்து தகுதிகளையும் நான் பெற்றுள்ளேன். நான் என்ன பேசுவதென்று அறிந்துள்ளேன். பிறருக்கு உதவ நீங்கள் தகுதி பெற்றிருந்தால், நீங்கள் பேசுவதற்கான வல்லமை உங்களிடம் இருந்தால், நீங்கள் தேவனை முதலில் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் எதை அனுபவித்தாலும் சரி, அவரிடம் உங்களுக்கான காரணமும் திட்டமும் உள்ளது. எனவே ஒருபுறம் நீங்கள் இருந்த நிலைமையை விட மறுபுறம் உங்களால் மேம்பட்டு இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. இதை கேட்டுவிட்டு நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடி கையை தட்டுவது மிகவும் இனிமையானது, இயற்கையானது. இந்த காலை வேளையில் உங்கள் ஆதரவுக்கு என் நன்றி. உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் குழப்பத்தின் மறுபக்கத்தில் இருக்கும்போது என்ன நடக்கிறது என்று உங்களுக்கே புரியாத போது, நீங்கள் மோசமாக புண்பட்டிருந்தால் உங்கள் தைரியம் குறைவதாக நீங்கள் உணர்வீர்கள். அது மிக கடினமானது. அப்போது யாரோ ஒருவர் ஆறுதலாக உங்களிடம் பேசுவது மிகவும் நல்ல விஷயம். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் அதன் மறுபக்கத்திலிருந்து நீங்கள் வெளியேறுவீர்கள். நீங்கள் மீண்டு வருவீர்கள். ஏற்கனவே இருந்த நிலைமையை விட அது மேலானதாக இருக்கும். நீங்கள் அனுபவித்த துயரங்களிலிருந்து அது உங்களை விடுவிக்கும். ஆமென். துக்கப்படுபவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். நாம் எதையாவது இழந்திருக்கும் போது நம் இயற்கை குணம் நாம் ஆசீர்வதிக்கப்படவில்லை என்று சொல்லும். நாம் சந்திக்கும் அநேக விஷயங்கள் நம்மை வேறு விதமாக சிந்திக்க வைக்கும். அது நம்மை தேவனிடம் உள்ள ஆழமான தொடர்பிலிருந்து விலக்கி வைக்கும். ஆனால் தேவன் அப்படிப்பட்ட குறுகிய மனப்பான்மையோடு இருப்பதை விரும்ப மாட்டார். நான் ஒவ்வொரு வாரம் திருச்சபைக்கு செல்கிறேன், அவரோடு தொடர்பில் உள்ளேன் என்பீர்கள்.
உங்களை குறுகிய ஆவிக்குள் வைப்பதை அவர் விரும்ப மாட்டார். உங்கள் இதர வாழ்வில் மத ரீதியான செயல்பாடுகளிலிருந்து நீங்கள் விலகி இருப்பீர்கள். நீங்கள் வாழ்வில் போராடுவதை அவர் விரும்புகிறார். எனவே ஒவ்வொரு நிகழ்விலும் உங்களுக்கு ஈடுபாடு மிக அவசியம். ஆமென். சில நேரங்களில் நமக்கு புரியாதபடி தேவன் நம்மிடம் கிரியை செய்வார். சில நேரங்களில் நமது வாழ்வில் மகத்தான சோகமாக நாம் நினைக்கும் நிகழ்ச்சிகள் நமக்கு மகத்தான ஆசீர்வாதமாக மாறும். அதற்கு முன்பு அதை நாம் அடைந்திருக்க மாட்டோம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், வேதத்தில் யோசேப்பை பற்றி நினையுங்கள். அந்த கதை மிகவும் மோசமாக தொடங்குகிறது. அந்த எளிய மனிதர் தன் வாழ்வில் ஒரு கனவோடு இருந்தார். தன்னை தேவன் பயன்படுத்த விரும்பியதால் அவர் மகிழ்ச்சியோடு இருந்தார். ஆனால் அவரது சகோதரர்கள் அவர் மீது பொறாமையோடு இருந்தார்கள். அவரை வெறுத்தார்கள். ஒரு குழியில் அவரை தள்ளினார்கள். அவர் இழந்து விட்டதாக தந்தையிடம் கூறினார்கள். பிறகு அவரை அடிமை வியாபாரிகளிடம் விற்றார்கள். அடுத்து அவர் போத்திபர் இல்லத்தில் இருந்தார். விரைவில் அங்கு ஒரு பொறுப்பாளராக மாறினார். ஒன்று தெரியுமா? ஒரு நல்ல மனிதரை யாரும் கீழே தள்ள முடியாது. அவர் எங்கு சென்றாலும் ஒரு பொறுப்பாளராக இருந்தார். உதவிகளை பெற்றார். தேவனின் உதவி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எங்கிருந்தாலும் அது பிரச்சனை அல்ல, உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஆனால் பிசாசு இன்னும் பிசாசுதான். எனவே அவன் யாராவது ஒருவரை தன் வசப்படுத்துவான். போத்திபரின் மனைவி அவனிடம் பாலியல் உறவு கொள்ள விரும்பினாள். ஆனால் அவன் உடன்படவில்லை. காரணம், அவன் ஒரு தேவ மனிதன். அவர் அவனை உறுதியோடு வைத்திருந்தார். என்ன நடந்தாலும் அவன் அதில் உறுதியோடு இருந்தான். தனக்கு என்ன நடந்தாலும் அவன் உறுதியோடு இருந்தான் என்று சொன்னேன். அதனால் அவன் இணங்கவில்லை. ஏனென்றால் அவன் தேவ மனிதன். எனவே என்ன நடந்தாலும் அவன் அதில் உறுதியாக இருந்தான். நீங்களும் நானும் ஒரு குணத்தை வளர்த்திருக்கிறோம். அதை பற்றி மத்தேயு 5 இயேசு சொல்கிறார். நமது குணத்திற்கு ஏற்றபடி நாம் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு பட்டியலை தயாரித்து அதன்படி நாம் செயல்படுகிறோம். அதை படிப்பது ஒரு உற்சாகமான விஷயம். அதன் மூலம் ஆசீர்வாதம் என்பதன் முழுமையான அர்த்தத்தை அறியலாம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.